அரை கிலோ பாசுமதி அரிசி இல்லை பிரியாணி செய்கிறதுக்கு ஒரு குக்கரை அடுப்பில் வச்சுக்கோங்க. குக்கர் நல்லா சூடானோன்னு 150 மில்லி எண்ணெய், 2 ஸ்பூன் நெய். நெய் நல்லா சூடானோடனே 2 பிரிஞ்சி இலை, பட்டை, சோம்பு, ஏலக்காய், லவங்கம், கல்பாசி எல்லாம் சேர்த்து நல்லா பொரிச்சுக்கோங்க. இது நல்லா பொரிஞ்சு வந்தோடனே கட் பண்ணி வச்சுருக்க 3 ஆனியன், 2 பச்சை மிளகா உள்ளே சேர்த்துக்கலாம். இதில் 1 ஸ்பூன் சால்ட்டு சேர்த்து இதை நல்லா வதக்கிக்கோங்க. இந்த ஆனியன் நல்லா கோல்டன் ப்ரௌனாக வரணும், அந்தளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு உள்ளே சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. ஒரு தக்காளி பழம் உள்ளே சேர்த்து அதையும் நல்லா வதக்கிக்கோங்க. தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இப்போ 1 ஸ்பூன் மஞ்சள் பொடி, 1 ஸ்பூன் சில்லி பவுடர், 1 ஸ்பூன் கரம் மசாலா பவுடர், 1 ஸ்பூன் பிரியாணி பவுடர் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. அப்புறம் ஒரு கைப்பிடி கொத்தமல்லி, ஒரு கைப்பிடி புதினா உள்ளே சேர்த்து இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி வதக்கிக்கோங்க. இந்த இலையெல்லாம் நல்லா சுருண்டு வரணும், நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ இது நல்லா வதங்கிருச்சு. இப்போ எடுத்து வச்சிருக்கிற அரை கிலோ சிக்கன் உள்ளே சேர்த்துக்கலாம். இதையும் நல்லா வதக்கிக்கோங்க. இதில் நல்லா ஆயில் எண்ணெய் பிரிஞ்சு வரணும். இப்போ இதில் 2 ஸ்பூன் தயிர் சேர்த்துக்கோங்க. சேர்த்து இதையும் நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ நல்லா வதங்கிடுச்சு. இதில் தண்ணி சேர்த்துக்கலாம். இதில் 1 கப் பாசுமதி அரிசிக்கு 1.5 கப் தண்ணி வச்சுக்கோங்க. சிக்கன் வேகிறதுக்கு 2 கப் தண்ணி வச்சுக்கோங்க. நான் இதில் வந்து 7 கப் தண்ணி வச்சுருக்கேன். இப்போ இது நல்லா வெந்து ரெடி ஆகட்டும். இதில் தேவையான அளவுக்கு சால்ட்டு போட்டுக்கலாம். சால்ட் எப்பயுமே கொஞ்சம் கக்கிற டேஸ்ட்டில் போட்டுக்கோங்க, அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ பாசுமதி அரிசி அரை மணி நேரம் வாஷ் பண்ணி ஊற வச்ச அரிசியை உள்ளே சேர்த்துக்கிறேன். இப்போ அரிசி உடையாமல் அதை நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. அப்பப்போ அடி பிடிக்காமல் கிண்டி விட்டு எடுங்க. இப்போ சுட சுட சூப்பரான டேஸ்டான பிரியாணி ரெடி. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.